Hi teachers, இன்றைக்கி நாம் டெட் பேப்பர் டூக்கான Zoology syllabus பார்க்க போகிறோம். Zoologyயில் ஃபஸ்ட்டு டாபிக் நமக்கு மனித உடலியல் இரத்த ஓட்ட மண்டலம் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மனித உடலியல் இரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி. நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் வில்லியம் ஹார்வி. சுற்றோட்ட மண்டலத்தின் வகைகள் திறந்த வகை மற்றும் மூடிய வகை. இரத்த நாளங்களில் உள்ள குழிகளுக்குள் இரத்தம் உந்தி தள்ளப்படுவது திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலத்தில். திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு கணுக்காலிகள், மெல்லுடலிகள், அசிட்டியன்கள். இரத்த நாளங்கள் மூலம் உடல் முழுவதும் சுற்றி வருவது மூடிய வகை இரத்த ஓட்டம். தமனி மற்றும் சிரைக்கு இரத்தம் தந்துகிகள் மூலம் பாய்தல் மூடிய வகை இரத்த ஓட்ட மண்டலம் என அழைக்கப்படும். மனித வகை இரத்த ஓட்ட மண்டலத்தின் பிரிவுகள் மூன்று: இரத்தம், இரத்த குழாய்கள், இதயம். ஒரு திரவ இணைப்பு திசு என குறிப்பிடப்படுவது இரத்தம். இரத்தத்தின் பகுதி பொருட்கள் ரெண்டு. ஒன்று பிளாஸ்மா திரவ பகுதி ஐம்பத்தைந்து பர்சன்டேஜ் இருக்குது. இரத்த செல்கள் நாற்பத்தைந்து பர்சன்டேஜ் இருக்குது. இரத்த வெள்ளை அணுக்களின் வகை ரெண்டு ஆகும். துகள்களுடைய செல்கள், துகள்களற்ற செல்கள். துகள்களுடைய செல்கள் வந்து கிரானுலோசைட்டுகள் எனவும், துகள்களற்ற செல்கள் செல்கள் ஏ கிரானுலோசைட்டுகள் எனவும் அழைக்கப்படுகின்றன. சைட்டோபிளாசத்தில் துகள்கள் காணப்படும் நிலை கிரானுலோசைட்டுகள் எனப்படும். கிரானுலோசைட்டுகளின் வகை மூன்று: நியூட்ரோஃபில், ஈசினோஃபில், பேசோஃபில். மனித உடலில் காணப்படும் இரத்த வெள்ளையணுக்களில் நியூட்ரோஃபிலின் சதவீதம் அறுபது முதல் அறுபத்தைந்து சதவீதம். நோய் தொற்று மற்றும் வீக்கத்தின் போது எண்ணிக்கை அதிகரிக்கும் கிரானுலோசைட் வகை நியூட்ரோஃபில் எனப்படும். இரத்த சிவப்பணுக்களின் தன்மைகள் இரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் இரத்த திட்டுகள். வேறு பெயர்கள்: இரத்த சிவப்பணுக்களின் வேறு பெயர்கள் எரித்ரோசைட், இரத்த வெள்ளையணுக்களின் வேறு பெயர் லியூகோசைட், இரத்த தட்டுகளின் வேறு பெயர் த்ராம்போசைட். இதன் வடிவம்: இரத்த சிவப்பணுக்கள் இருபுற குழித்தட்டுகள் போன்று காணப்படுகின்றன. இரத்த வெள்ளை அணுக்கள் ஒழுங்கற்றதாய் காணப்படுகின்றன. இரத்த தட்டுகள் மிதக்கும் தட்டுகளாக காணப்படுகின்றன. ஆயுள் காலம்: இரத்த சிவப்பு அணுக்கள் நூறு முதல் நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வரை நீடிக்கும். இரத்த வெள்ளை அணுக்கள் நான்கு வாரங்கள் வரை நீடிக்கும். இரத்த தட்டுகள் எட்டு முதல் பத்து நாட்கள் வரை காணப்படும். எண்ணிக்கை: ஒரு கன மில்லிமீட்டர் இரத்தத்தில் ஐந்து மில்லியன் இரத்த சிவப்பணுக்களும் எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை இரத்த வெள்ளையணுக்களும் ரெண்டரை லட்சம் முதல் நான்கு லட்சம் வரை இரத்த தட்டுகளும் காணப்படுகின்றன. இரத்தம் குறைபாட்டால் வரும் நோய் அனிமியா. இரத்த வெள்ளையணுக்கள் குறைபாட்டால் வரும் நோய் லீகோபீனியா. இரத்த தட்டுகள் குறைபாட்டால் வரும் நோய் த்ரோம்போசைட்டோபீனியா.
இரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக இருந்தால் வரக்கூடிய நோய் பாலிசைத்தீமியா. இரத்த வெள்ளையணுக்கள் அதிகமாக இருந்தால் வரும் நோய் லியூகோசைட்டாசிஸ். இரத்த தட்டுகள் அதிகமாக இருந்தால் வரக்கூடிய நோய் த்ராம்போசைட்டோசிஸ். உற்பத்தியாகும் இடை இடம் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாவது எலும்பு மஞ்சையில். இரத்த வெள்ளையணுக்கள் உற்பத்தியாவதும் எலும்பு மஜ்ஜை, மண்ணீரல், தைமஸ் மற்றும் நிணநீர் முடிச்சு. இரத்த தட்டுக்கள் உருவாகும் இடம் எலும்பு மஜ்ஜை. அழியும் இடம் இரத்த சிவப்பணுக்கள் கல்லீரல் மற்றும் மண்ணீரலில் அழிகின்றன. இரத்த வெள்ளையணுக்கள் மண்ணீரலில் அழிகின்றன. இரத்த தட்டுகள் மண்ணீரலில் அழிகின்றன. உட்கரு இரத்த சிவப்பணுக்களில் உட்கரு கிடையாது. இரத்த வெள்ளையணுக்களுக்கு உட்கரு உண்டு, இரத்த தட்டுகளுக்கும் கிடையாது. சிறப்பு சுவாச நிறமி ஹீமோகுளோபின் இரத்த சிவப்பு அணுக்களில் உள்ளன. இரத்த வெள்ளையணுக்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்புக்கு கொடுக்கக்கூடியவை. இரத்த தட்டுகள் இரத்தம் உறைதலில் பங்கு பெறக்கூடியவை. நச்சுக்களை அழித்தல் மற்றும் நச்சு முறிவினை ஏற்படுத்தும் கிரானுலோசைட் வகை ஈசினோஃபில் எனப்படும். மனித உடலில் காணப்படும் இரத்த வெள்ளை அணுக்களில் ஈசினோஃபிலின் சதவீதம் ரெண்டு முதல் மூன்று சதவீதம். ஒட்டுண்ணி தொற்று மற்றும் ஒவ்வாமையின் போது எண்ணிக்கை அதிகரிக்கும் கிரானுலோசைட் வகை ஈசினோஃபில். மனித உடலில் காணப்படும் இரத்த வெள்ளை அணுக்களில் போசோஃபிலின் சதவீதம் ஜீரோ புள்ளி ஐந்து முதல் பத்து சதவீதம். வீக்கத்தின் போது வேதிப்பொருளை வெளியேற்றும் கிரானுலோசைட் வகை பேசோஃபில். சைட்டோபிளாசத்தில் துகள்கள் காணப்படாத நிலை ஏ கிரானுலோசைட்டின் வகைகள் இரண்டு, ஒன்று லிம்போசைட், அடுத்து மோனோசைட். மனித உடலில் காணப்படும் இரத்த வெள்ளையணுக்களில் லிம்போசைட்டுகளின் சதவீதம் இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் ஆகும். இரத்த வெள்ளை அணுக்களில் அளவில் பெரியது மோனோசைட்டுகள் எனப்படும். விலங்கு செல்கள் என அழைக்கப்படும் இரத்த வெள்ளையணுக்களின் வகை மோனோசைட்டுகள். இரத்த தட்டுகளில் காணப்படாதது இரத்த தட்டுகள் காணப்படாதது எது? உட்கரு. இரத்தம் உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது இரத்த தட்டுக்கள் அல்லது த்ரம்போசைட்கள். காயங்கள் ஏற்படும் போது இரத்த உறைவை ஏற்படுத்தி இரத்தப்போக்கை தடுப்பது இரத்த தட்டுகள் எனப்படும். இரத்தத்தின் பணிகள் இதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒன் மார்க்கில் சில நேரம் இப்படி கேட்குறாங்க, இரத்தத்தின் பணிகள் இல்லை இல்லாதது ஒன்று கொடுத்து எது சரி எது தவறுன்னு கேட்பாங்க. சுவாச வாயுக்களை கடத்துதல், அதாவது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஓட்டுவை நம்ம ரத்தத்தில் உடம்புக்கு கடத்துகிறது. செரித்த உணவை அனைத்து செல்லுக்கும் கடத்துதல், ஹார்மோனை கடத்துதல், நைட்ரஜன் கழிவுப் பொருட்களான அமோனியா, யூரியா, யூரிக் அமிலம் ஆகியவற்றை கடத்துதல், நோய் தாக்குதலில் இருந்து உடலை பாதுகாத்தல், உடல் வெப்பநிலை மற்றும் பிஹெச் ஒன் ஒழுங்குபடுத்தும் தாங்கு ஊடகம், உடலின் நீர் சமநிலையை பாதுகாத்தல் போன்றவை இரத்தத்தின் பணிகள். இரத்த குழாய்களின் வகைகள் தமனி, சிரை, தந்துகிகள் அல்லது இரத்த நுண்ணாளங்கள். இதயத்திலிருந்து செல்லும் இரத்த குழாய்கள் தமனிகள் எனப்படும். ஆக்சிஜன் உடைய இரத்தத்தை எடுத்து செல்லும் இந்த இரத்த குழாய் தமனி ஆகும். கார்பன் டை ஆக்சைடை உடைய இரத்தத்தை எடுத்து செல்லும் தமனி நுரையீரல் தமனி. தடித்த மீளும் தன்மை உடைய இரத்த குழாய் தமனி. உயிர் வழி அற்ற இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்த குழாய் சிரை எனப்படும். ஓட்டு உடைய இரத்தத்தை எடுத்துச் செல்லும் சிரை நுரையீரல் சிரை. மெல்லிய மீளாத்தன்மை உடைய இரத்த குழாய் சிரை எனப்படும். செல்களுக்கிடையே பரவி காணப்படும் மிக நுண்ணிய குழாய்கள் தந்துகிகள் அல்லது இரத்த நுண் நாளங்கள் எனப்படும். சுற்றோட்ட தொகுப்பு நிகழ்த்தக்கூடிய அனைத்தும் நடைபெறும் இடம் தந்துகிகள் அல்லது இரத்த நுண் நாளங்கள். தமனி சிரையை விட முக்கியத்துவம் பெற்றது தந்துகிகள் அல்லது இரத்த நுண் நாளங்கள். கிளைத்த மற்றும் மெல்லிய நுண் தமனிகள் இணைந்து உருவாக்குதல் தந்துகிகள் அல்லது இரத்த நுண் நாளங்கள் எனப்படும். நுண் தமனிகள் என்பவை ஆட்ரியோல்கள். ஆட்ரியோல்கள் ஒன்றிணைந்து உருவாவது வெனியூல்கள் மற்றும் சிரைகள். ஒற்றை அடுக்கு ம மற்றும் எண்டோதீலிய செல்களால் ஆனது தந்துகிகள் எனப்படும். தமனி, சிரை இவை ரெண்டுக்கும் உடைய வேற்றுமை. இரத்தத்தை வழங்கும் குழாய்கள் தமனிகள் எனப்படும். இரத்தத்தை பெறும் குழாய்கள் சிரை எனப்படும். தமனி இளஞ்சிவப்பு நிறம் கொண்டது, சிரை சிவப்பு நிறம் கொண்டது. உடலின் ஆழ்பகுதியில் தமனிகள் காணப்படும். உடலின் மேற்பரப்பில் காணப்படுவது சிரை. சுவர்கள் வலிமையானதாக காணப்படும். சிரைக்கு சுவர்கள் வலிமையற்றவை. தமனி மீளும் தன்மை கொண்டது, சிரை மீளும் தன்மை அற்றது. தமனிகள் தடித்து காணப்படும், சிரைகள் மெல்லிசாக காணப்படும். உள்ளீடு வால்வுகள் தமனியில் கிடையாது, உள்ளீடு வால்வுகள் சிரையில் உண்டு. இதயத்தின் வடிவம் தலைகீழ் கூம்பு வடிவம். மனிதனின் இதய அறைகள் நான்கு ஆகும். இதயத்தை சுற்றியுள்ள உறை பெரிகார்டியம் எனப்படும். இரு நுரையீரல்களுக்கு இடைப்பட்ட பகுதி மீடியாஸ்டினம் எனப்படும். இதயம் காணப்படும் இடம் மீடியாஸ்டினம். இரட்டை சவ்வினால் சூழப்பட்ட உறை பெரிகார்டியம் எனப்படும். இரு சவ்வுகளுக்கிடையேயான திரவம் பெரிகார்டியம் திரவம். இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாப்பது பெரிகார்டியம் திரவம். மெல்லிய தசையால் ஆனது ஆர்க்கில்கள் அல்லது ஏட்ரியங்கள் எனப்படும். தடித்த தசையால் ஆனது வென்ட்ரிக்கிள்கள் எனப்படும். ஆர்க்கில் மற்றும் வென்ட்ரிக்கிள் அறைகளை பிரிக்கின்ற இடைச்சுவர் செப்டம் எனப்படும். ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு ஒன்றுடன் ஒன்று கலவாமல் தடுக்க உதவுதல் செப்டம் ஆகும். முக்கிய சிரைகள் மேற்பெருஞ்சிரை, கீழ்ப்பெருஞ்சிரை, கரோனரி சைனஸ் எனப்படும். இரத்தத்தை இதயத்திலிருந்து அதிக விசையுடன் உந்தி செலுத்துவதால் தடுத்து தடித்து காணப்படுவது இடை வென்ட்ரிகுலர் தடுப்பு சுவர் எனப்படும். வலது வென்ட்ரிக்கிளில் இருந்து உருவாவது நுரையீரல் தமனி. வலது மற்றும் இடதாக பிரிவது நுரையீரல் தமனி. வலது வென்ட்ரிக்கிளில் விட இடது வென்ட்ரிக்கிளின் அளவு மூன்று மடங்கு பெரியது. இடது வென்ட்ரிக்கிளில் இருந்து உருவாவது பெருந்தமனி. உடலின் அனைத்து பாகத்திற்கும் ஓ டூ மிகுந்த இரத்தத்தை எடுத்துச் செல்வது பெருந்தமனி. இதய வால்வுகள் மூன்றாக பகுக்கப்பட்டுள்ளன. ஒன்று மூவிதழ் வால்வு, இரண்டாவது ஈரிதழ் வால்வு அல்லது மிரட்டல் வால்வு எனப்படும், நான்காவது அரைச்சந்திர வால்வுகள். வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிளிலிருந்து இடையே காணப்படுவது மூவிதழ் வால்வு எனப்படும். முக்கோண வடிவில் மூன்று மெல்லிய இதழ் தசை மடிப்பால் ஆனது மூவிதழ் வால்வு எனப்படும். மூவிதழ் வால்வின் கார்டா டெண்டினோ என்ற தசை நீட்சிகளால் ஆனது முனைகள் எனப்படும். பாப்பிலரி தசைகளோடு பொருத்தப்பட்டுள்ள வால்வு மூவிதழ் வால்வு எனப்படும். இடது ஆர்க்கிள் மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையே காணப்படுவது ஈரிதழ் வால்வு அல்லது மிரட்டல் வால்வு எனப்படும். நுரையீரல் தமனி மற்றும் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையே காணப்படுவது நுரையீரல் தமனி அல்லது அரைச்சந்திர வால்வு எனப்படும். இடது வென்ட்ரிக்கிள் மற்றும் பெருந்தமனிகளுக்கிடையே காணப்படுவது பெருந்தமனி அரை சந்திர வால்வு எனப்படும். வென்ட்ரிக்கிள்களுக்குள் இரத்தம் பின்னோக்கி செல்வதை தடுப்பது இதய வால்வுகள் ஆகும். இரத்த ஓட்ட வகைகள்: சிஸ்டமிக் அல்லது உடல் இரத்த ஓட்டம், நுரையீரல் இரத்த ஓட்டம், மூன்றாவது கரோனரி இரத்த ஓட்டம், கரோனரி சுற்றோட்டம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் ஜுவாலஜியில் ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். இதில் இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் டீச்சர்ஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.